கிறிஸ்து இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய விழாவை கொண்டாடுகின்றோம். இவர் ஒரு மறைபணியாளராக, ஒரு அருள் குருவாக, எல்லாவற்றுக்கும் மேலாக நம்முடைய இந்திய திருநாட்டின் பாதுகாவலராக இருக்கின்றார். எனவே இந்தியாவுக்கு இது மிகப்பெரிய ஒரு விழாவாக திருவருகை காலமாக இருந்தாலும் கொண்டாடப்படுகிறது. அந்த வகையிலே புனித பிரான்சிஸ் சவேரியாருடைய வாழ்க்கையை நாம் சற்று சிந்தித்து பார்ப்பது நலம் என கருதுகின்றேன். அவருடைய பெயர் பிரான்சிஸ், அவருடைய குடும்ப பெயர் சவரி, சவேரியார் என்பதாகும். ஜேவியர் என்றெல்லாம் பல மொழிகளிலே அவருடைய பெயர்களை சொல்லலாம். இந்த சேவியர் என்பது அவருடைய குடும்ப பெயர். இது மிக பிரபல்யமான ஒரு பெரிய மரபுக்குரிய பெயர். எனவே தான் அன்புக்குரியவர்களே, இந்த மரபின் அடிப்படையில் தான் அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே பல சொகுசான அனுபவங்களை பெற்றவராக, மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக அவர் வாழ்ந்திருக்கின்றார். செல்வந்தர் என்று சொன்னால் பணம், பொருள் என்பதை விட சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அவர் பாரிஸ் பல்கலைக்கழகத்திலே படிக்கச் செல்கின்ற பொழுது அவருக்கு ஒரு உதவியாளரையும் கூட அனுப்பி வைத்தார்களாம். அந்த அளவுக்கு அவர்கள் ஒரு பிரபு குடும்பத்தையும் ஒரு செல்வ செழிப்புமிக்க ஒரு சமூகத்தையும் சார்ந்தவராக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அவ்வாறு அவர் பாரிஸிலே படித்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் நமக்கு எல்லோருக்கும் தெரிந்தது போன்று அவருடைய மனமாற்ற நிகழ்வு. அந்த மனமாற்ற நிகழ்வுக்கு பிறகு அவர்களெல்லாம் ஒத்த சிந்தனை கொண்ட நட்புறவு கொண்ட அவருடைய நண்பர்களெல்லாம் ஒன்று சேர்ந்து இக்னேசியஸ் ஆஃப் லோயோலா அவருடைய தலைமையிலே புதிய ஒரு சபையை, ஒரு துறவு சபையை ஆரம்பிக்கின்றார்கள், இயேசு சபை. அந்த இயேசு சபை ஆரம்பித்தது பாரிஸ் நகரிலே இருக்கக்கூடிய மிக அருமையான அழகான எழில்மிகு ஆலயமாகிய திரு இருதய ஆண்டவர் நோத்ரதாம் என்ற ஒரு பெயர் கொண்ட ஒரு ஆலயம். அந்த ஆலயத்திற்கு அடுத்த நிலையிலே அழகான ஒரு ஆலயம் என்று, பெரிய ஆலயம் என்று சொல்ல வேண்டுமென்றால் இதைத்தான் நாம் சொல்ல வேண்டும். மோமாத் என்று சொல்வார்கள். இந்த இடத்திலே தான் அவர்கள் இயேசு சபையை முதன் முதலாக ஆரம்பித்தார்கள். அவர்கள் தங்களுக்குள்ளாகவே இந்த வார்த்தை பாடுகளை எடுத்துக்கொண்டு திருத்தந்தையை சந்தித்து திருத்தந்தையின் ஆசி பெற்று பிறகு அவர்கள் இந்த சபையினுடைய ஒழுங்குமுறைகளோடு வாழ ஆரம்பித்தார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த சபையை ஆரம்பித்து திருத்தந்தையிடம் அவர்கள் சென்று ஆசீர் பெற்றது எதற்கு என்று சொன்னால், மறைபணி செய்ய வேண்டும், பிறருக்கு இயேசுவை அறிவிக்க வேண்டும், நற்செய்தியை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். காரணம் என்ன என்று சொன்னால், அப்பொழுது குறிப்பாக போர்ச்சுகல், ஸ்பெயின் இந்த ரெண்டு நாடுகளில் இருந்துதான் ஏராளமான மாலுமிகள் உலக நாடெங்கும் பல இடங்களிலும் சென்றார்கள். இந்தியாவும் அதில் ஒன்று. இந்தியாவை எதற்காக தேடி வந்தார்கள் என்று சொன்னால், வாசனை பொருட்கள், அந்த வாசனை திரவியங்கள், இதை தேடிதான் வந்து இந்தியாவினை ஒரு புதிய ஒரு இடமாகவே கண்டறிந்தார்கள். எனவே எங்கெல்லாம் புதிய இடங்களை கண்டறிகின்றார்களோ அங்கெல்லாம் நற்செய்தியை அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு தாகத்தின் அடிப்படையிலே இந்தியாவிற்கு புனித பிரான்சிஸ் சவேரியார் வந்தார். உண்மையிலேயே அவர் வரவேண்டிய அவசியம் இல்லை, அவருடைய நண்பர் தான் வந்திருக்க வேண்டும். ஆனால் வருவதற்கு முன்பாக அவருக்கு ஒரு விஷக்காய்ச்சல் ஏற்பட்டதனால் புனித பிரான்சிஸ் சவேரியார் அவருடைய இடத்திலே நான் செல்கிறேன் என்று துணிந்து முன்வந்து அவர் கப்பல் பயணம் மேற்கொண்டார். பிறகு நம்முடைய நாட்டினுடைய பகுதியிலே கோவா என்ற இடத்திலே வந்து கரை இறங்கினார். ஏன் கோவா வந்தார் என்று சொன்னால், போர்ச்சுகீசியருடைய ஆதிக்கம் இருந்த ஒரு காலகட்டத்திற்கு முன்பாகவே அந்த இடம் கோவா என்ற ஒரு தளத்தினுடைய இடமாக திகழ்ந்தது. எனவே அங்கே வந்து இறங்கிய அவர் தன்னுடைய பணியை தொடங்கினார். நோயாளிகள், குறிப்பாக அந்த காலகட்டங்களிலே தொழுநோயாளிகள் அதிகமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு முதன் முதலாக தனது பணியை ஆரம்பித்தார். பிறகு அங்கிருந்துதான் நம்முடைய தமிழக தென்கோடி பகுதிக்கெல்லாம் வந்து மக்களுக்கு மறைபணி ஆற்றினார், மறை அறிவை ஊட்டினார், நற்செய்தியை கொடுத்தார், செபங்களையும் விசுவாசத்தையும் நமக்கு கற்றுத்தந்து கிறிஸ்துவை போதித்தார். எனவே இன்றைக்கும் கோட்டாறு, குழித்துறை, கன்னியாகுமரி, நாகர்கோயில், தூத்துக்குடி, மணப்பாடு என்றெல்லாம் பல இடங்களிலே திருநெல்வேலி வரைக்கும் அவருடைய கால் அடி படாத இடமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அவர் மயிலாப்பூருக்கு தனது திருப்பயணமாக மேற்கொண்ட காலகட்டத்திலே புனித தோமையாருடைய இடத்தை சந்திக்க வேண்டும் என்பதையும், மயிலை அன்னை என்ற வகையிலே அன்றைக்கு பெயர் பெற்ற ஒரு இடம் மயிலாப்பூர். இந்த மயிலை அன்னையை தரிசிக்கின்ற விதமாக அவர் கால்நடையாக நடந்தே கடற்கரை ஓரமாக வந்தபொழுது அவர் நமது இடங்களிலேயும் பாதம் பதித்து நற்செய்தியை அறிவித்ததாக வரலாறு நமக்கு வாய்மொழியாக சொல்கிறது. அந்த வகையிலே தான் கடலூர் ஓட்டி மற்றும் நம்முடைய இந்த உப்பளம், இதைத் தொடர்ந்து அவர் சென்னை மயிலை அந்த இடத்திற்கு இறுதியாக சென்றடைந்தார் என்று நமக்கு புலப்படுகிறது. அப்படி என்றால் இந்த இடங்களிலே அந்த காலகட்டத்திலே ஏறக்குறைய 16ஆம் நூற்றாண்டு அந்த காலகட்டத்திலேயே மக்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது. அந்த காலத்திலே அவர் கப்பல் புயலிலே சிக்கிய அந்த நிலையிலே, அப்பொழுதெல்லாம் பாய்மர கப்பல், எனவே காற்றடித்தால் தான் படகு நகரும். எந்த இடத்திலே அந்த பாய் விரித்தால் அந்த காற்று எதிர்கத காற்றாக இருந்து கப்பலை செலுத்தும் என்பது மாலுமிகளுக்கு தெரியும். ஆனால் கடல் சீற்றம் வருகின்ற பொழுது அவர்கள் கரை ஒதுங்கி கொஞ்சம் நாளைக்கு இருந்து பிறகு தங்களுடைய பயணத்தை தொடர்வார்கள். அந்த வகையிலே நம்முடைய உப்பளம் இடத்திலேயும் வந்து தங்கி நற்செய்தியை அறிவித்தார் என்பது ஒரு வாய்மொழி வரலாக இருக்கிறது. நிச்சயமாக நடந்திருக்கலாம். காரணம், இந்த இயேசு சபை குருக்கள் அந்த காலத்திலே இருந்தவர்களெல்லாம் நம்முடைய மறைமாவட்டத்தின் வழியாகத்தான் பல இடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். ஒன்று கடல் மார்க்கமாக அவர்கள் வந்தது, மற்றொன்று தரை மார்க்கமாகவும் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். ஜான் டி பிரிட்டோ அருளானந்தர் செஞ்சியிலே அவர் பல நாட்கள் தங்கி அவர் பணியாற்றியிருக்கிறார். பங்கினுடைய பொறுப்பையும் ஏற்றிருக்கிறார். அப்பொழுது அது பங்கு அல்ல, ஆனால் அந்த இடத்தினுடைய ஆன்மீக பணியை செய்திருக்கின்றார். வீரமாமுனிவர் பெஸ்கி அவரும் செஞ்சியிலே பணியாற்றியிருக்கின்றார். இதையெல்லாம் வரலாறு என்று நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது கண்டிப்பாக சவேரியாரும் இந்த பகுதியிலே சென்றிருக்க வேண்டும், இந்த மக்களுக்கு போதித்திருக்க வேண்டும். எனவே தான் சவேரியாருடைய பக்தி என்பது நம்முடைய உப்பளம் பகுதியிலே மிக அதிகமாக காணப்படுகின்ற ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இடையிலே பிரெஞ்சு குருக்கள் வந்ததினால் இந்த சவேரியாருடைய பக்தி என்பது கொஞ்சம் கீழே போனது. அவர்களுடைய அந்த ஒரு பாணியிலே அவர்களுடைய மறைபரப்பு பணியினுடைய ஒரு கூர்மையான நோக்கத்துடன் இதுபோன்ற மாதாவினுடைய பக்தி, திரு இருதய ஆண்டவருடைய பக்தி என்றெல்லாம் வளர ஆரம்பித்தது. ஏறக்குறைய 19ஆம் நூற்றாண்டில்தான் நம்முடைய இந்த தளத்திலே அதிகமாக திரு இருதய ஆண்டவருடைய பக்தி என்பது தொடங்கி இருக்கிறது, வளர்ந்து இருக்கிறது. அதனுடைய அடையாளமாகத்தான் இந்த பசிலிக்காவும் இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாகவே, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே சவேரியாருடைய பக்தி இருந்திருக்கிறது, அவருடைய பாதம் இந்த இடங்களிலெல்லாம் பதிந்திருக்கிறது என்பதை நாம் அறிவோம். எனவே தான் அன்புக்குரியவர்களே, புனித சவேரியார் நமக்கு மிக முக்கியமான ஒரு புனிதராக இன்றைக்கும் விளங்குகின்றார்.
புனித சவேரியாரிடம் விளங்கிய ஒரே ஒரு நற்பண்பை மட்டும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி பவுலடியார் தான் செய்யவிருந்த அந்த செயலுக்கு நேர் எதிராக மாறினாரோ, அவ்வாறு இவரும் தான் செய்யவிருந்த செயலுக்கு நேர் எதிராக அழைப்பை பெற்றார். பவுலடியார் கிறிஸ்தவர்களை கொல்வதற்காக சென்றார். நேர் எதிராக அவருடைய மனமாற்றத்திற்கு பிறகு பவுலடியார் கிறிஸ்துவர்களை அதிக எண்ணிக்கையிலே பெருக்கினார். அதே போன்றுதான் புனித சவேரியார் இந்த கிறிஸ்துவை அறிவிக்கின்ற எண்ணமே அவருக்கு கிடையாது. இந்த உலக பிரகாரமான காரியங்களில் தான் அவர் அதிகமாக கவனம் செலுத்தினார். அறிவு, செல்வாக்கு, செல்வம், புகழ், பெருமை, அந்தஸ்து, சமூக நிலை, இதில் தான் அவருடைய கவனம் அதிகமாக இருந்தது. காரணம், அவருடைய குடும்பம் அந்த ஒரு நிலையிலே இருந்தது. ஆனால் அதன் பிறகு அவருடைய மனமாற்றத்திற்கு பிறகு பாருங்கள், உண்பதற்கு கூட உணவு இல்லாமல் பல நாட்கள் அவர் இருந்திருக்கின்றார். அவர் வந்த அந்த காலகட்டத்திலே கலாச்சாரம், மொழி, இனம் எதுவுமே இந்த பகுதி மக்களுக்கு பழக்கமானவர் அவர் இல்லை. ஆனால் அந்த மீனவர்களோடு மீனவர்களாக இருந்து அவர்களுக்கெல்லாம் நற்செய்தியை அறிவித்த அந்த ஒரு பாணி, அந்த முறை என்பது மிகவும் பாராட்டக்கூடிய ஒன்று. நமது பகுதிகளிலே அவர் நற்செய்தியை அறிவித்த அந்த வேளையிலே சாதாரணமாக ஒரு கையில் மணி எடுத்துக்கொண்டு அந்த மணியை அடித்து மக்களை அழைத்து அவர்களுக்கு போதித்து அவர்களுக்கு மறை அறிவை கொடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, அவர் போதித்தது என்பது நற்செய்தியின் அடிப்படையிலே, விவிலியத்தின் அடிப்படையிலே அல்ல, மாறாக மறை அறிவு, விசுவாசத்தை போதித்தார். எனவே தான் இன்றைக்கும் சின்ன குறிப்பிடம் என்ற ஒரு சின்ன ஒரு புத்தகம் இருக்கிறது. அது சின்னதாக தான் இருக்கும், அதனால தான் சின்ன குறிப்பிடம். சுருக்கமாக இருக்கும், அதனால தான் சின்ன குறிப்பிடம். அதிலே 3-4 வரிகளிலே எவ்வளவு பெரிய உண்மையை அதிலே மறைத்து சுருக்கி வைத்திருக்கிறார்கள் நம்முடைய மறைபணியாளர்கள் என்றால் ஆச்சரியமாக இருக்கிறது. அதை இன்றும் நாம் பயன்படுத்துகிறோம். ஒரு சில வார்த்தைகளை நாம் மாற்றி இப்பொழுது பொருள் கொள்கிறோம். அந்த வகையிலே அவர்கள் இந்த ஞான உபதேசம் என்பதை மக்களுக்கு அறிவித்தார். இந்த ஞான உபதேசத்துக்கு உதவி செய்தவர்களை உபதேசியார்கள் என்று முதன் முதலாக கொண்டு வந்ததே புனித சவேரியார் தான். இப்படியாக மறைபரப்பு, நற்செய்தி அறிவிப்பு என்பதிலே அவர் தாகம் கொண்டவராக இருந்தார். அதை கடைசி வரைக்கும் செய்தார். எத்தனை இடங்களுக்கு லட்சோப லட்ச கிலோமீட்டர் நடந்தே நடந்தே போயிருக்கிறார் என்று நினைத்து பாருங்கள். 45 வயதிலே இறந்து போய்விட்டார். அப்படி என்றால் எவ்வளவு கடுமையாக அவர் உழைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. பைத்தியமாக அவர் தெரிந்திருக்கிறார், அலைந்திருக்கின்றார். அவர் தனது நற்செய்தியை பணி ஆற்றியிருக்கிறார். அதில் ஒரு 0.5% நாம் கடைபிடிப்போம் என்றால் அதுதான் அவருக்கு நாம் காட்டுகின்ற ஒரு நன்றியாக இருக்கும். இன்றைக்கு கொண்டாடுகின்ற விழாவினுடைய அர்த்தமாக இருக்கும். எனவே நற்செய்தியின் மேல் தாகத்தையும் மறை அறிவை பிறருக்கு கொடுக்கின்ற ஆர்வத்தையும் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த விழாவினுடைய விருப்பம், புனித சவேரியாருடைய ஒரு எதிர்நோக்கு.
இந்த ஒரு எதிர்பார்ப்பை நாமும் பின்பற்றவும், நற்செய்தியை அறிவிக்கவும், மறைபணியாளர்களாக நாமும் நம்முடைய இடங்களிலே ஒரு சிறிய அளவிலே நாம் இருக்கவும் இறை அருள வேண்டுவோம். நற்செய்தியின் தூதுவர்களாக வாழ முற்படுவோம். ஆமென்.